Hi friends, welcome to Josh kitchen. இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கலாம். அதுவும் நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் காய்ச்ச கத்திரிக்காவை ஃப்ரெஷ்ஷாக பறித்து குழம்பு வைக்க போகிறோம். பாருங்கள், கத்திரிக்காய் சூப்பராக காய்ச்சிருக்கு. 1/4 கிலோ கத்திரிக்காய் கிட்டே இருக்கும். கொஞ்சமாக பச்சை மிளகாயும் பறிச்சாச்சு. கடாய் காய வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய்க்கு நல்லெண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக சோம்பு பொரிய விடலாம். இது கூடவே 3 முந்திரி பருப்பையும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக பொட்டுக்கல்லையும் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஃப்ரை ஆனதும் கொஞ்சமாக கசகசாவையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே அரை மூடி அளவு தேங்காய் துருவலையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே கடாயில் தூய்மையான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்தா தான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காவை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னா அதோடைய தோலெல்லாம் நல்லா சாஃப்டாகி கலர் சேஞ்ச் ஆயிரும். அது வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கத்திரிக்காவை வதக்கி எடுத்துக்கணும். இதை நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக வெந்தயம் பொரிய விடலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். இது கூடவே காரத்துக்காக 4 பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இது கூட 5 பல் பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வதங்கிட்டு இருக்கும்போது நல்லா பெரிய தக்காளியாக, பழுத்த தக்காளியாக எடுத்துக்கணும். 2 தக்காளியாக சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளையும் சேர்த்து வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காவை இது கூட ஆட் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதும் மசாலாவை ஆட் பண்ணிடலாம். 2.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூளையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம்.
பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கணும். பாருங்கள், இந்தளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி நமக்கு மசாலா வதங்கியிருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கைப்பிடி அளவு புளியை ஊற வச்சுட்டு அதை கரைச்சிட்டு இதை சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு குழம்பா கொதிக்க விட்டுடலாம். உப்பு புளி எல்லாம் கரெக்டாக இருக்கும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக இருக்குது. கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் கலவையையும் சேர்த்துடலாம். தேங்காய் ஊற்றுனதும் குழம்பு ரொம்ப கொதி வர வேணாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 or 3 minutes வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி.